Hello all, it's Nakul here. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம நேந்திர காட்டில் இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டே 10ஓடது போட்டிருப்போம். அதில் வந்து நரிப்பயிர் கான்செப்ட் பற்றி சொல்லியிருப்போம். நரிப்பயிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 80% வந்து களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் கவர் ஆயிருக்குங்கிறது உங்களால் கிளியராக பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுத்து வந்து வாழைக்கு வந்து மண் அணைக்கும் போது 100வது நாள் அல்ல 120 நாள் மண் அணைப்போம். மண் அணைக்கும் போது இது வந்து ட்ரில்லர் வச்சு ஓட்டும் போது இது வந்து ஒரு உரமாயிரும்னு சொல்லலாம். இப்போ வந்து 45வது நாள் வந்து வாழை கரண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து என்ன உரம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து 7 வகை புண்ணாக்கு மிக்சரை வந்து 200 லிட்டர் பேரல் ட்ரம்மில் வந்து 2 நாள் வந்து ஊற வச்சு தேர்ட் டே வந்து இது கூட அடிஷ்னலாக ஹியூமிக், பல்விக், அமினோ மூணுமே வந்து ஒவ்வொரு கிலோ கூட வந்து இது கூட பயோ ஜெல் வந்து 5 கிலோ, வாழை நுண்ணூட்டம் வந்து 5 லிட்டர், இது எல்லாத்தையுமே வந்து 200 லிட்டர் பேரலில் மிக்ஸ் பண்ணி நம்ம வாழைக்கு 1 லிட்டர் வர மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைல்யூட் பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொல்லலாம். இப்போ கரண்ட்டாக இதுதான் கொடுத்துருக்கு. நீ வாழை வந்து ஈல்டு எப்படி வருதுங்கிறத பொறுத்து நீ அப்கமிங் இதில் என்ன மாதிரி உரம் கொடுக்குறோங்கிறது நீ வர ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம்.